இன்னைக்கு கார்ன் சோயா பீன்ஸ் சில்லி இப்போ செய்கிறதுங்க. பச்சரிசி மாவு வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்துருக்குறேங்க. சில்லி பவுட்ரு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. பச்சரிசி மாவில் அதில் நல்லா சேர்ந்து நல்லா கலரிக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடணுங்க நல்லா. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணுங்க. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இதில் கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்குங்க உங்களுக்கு தேவைன்னா. இதில் வந்து சோயா பீன்ஸ் அதில் சேர்த்துக்கணுங்க. அதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. 4-5 தடவை நல்லா கழுவி சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு நல்லா வெந்துருச்சுங்க. வெந்த பிறகு தான் பாருங்கள் போட்டு நல்லா கலரிக்கிறாங்க. நல்லா கார்ன் போட்டு நல்லா ஒட்டிக்கணுங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றினா போதுங்க, நிறையா ஊற்றக்கூடாதுங்க. அப்படியே 2-3 மட்டும் அப்படியே போட்டு எடுத்தால் போதும். இது நல்லா வேக வச்சு எடுத்ததுனால கொஞ்ச நேரம் கார்ன் மட்டும் வேக விட்டால் போதுங்க. கொஞ்ச நேரம் வேக விடணும். கொஞ்ச நேரம் வெந்த பிறகு தான் திருப்பி போடணுங்க. சில்லி போட்டு நல்லா ஒட்டணுங்க அதில். பாருங்கள், அப்படியே மொல்லா அப்படியே திருப்பி போடுறேங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. சாயங்காலம் ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாங்க. டீ வச்சு குடிக்க முன்னாடி இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுட்டு கூட டீ வச்சு குடிக்கலாங்க. பஜ்ஜி போண்டா இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசம் போட்டு சாப்பிட்லான்னு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. 5 நிமிஷம் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கும்.